வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 2 கோடி தொண்டர்களை கொண்ட அதிமுகவை யாரும் அசைக்க முடியாது, அமமுக எல்லாம் ஒரு கட்சியா? விளாசிய எடப்பாடி பழனிசாமி. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களின் விமர்சனங்களுக்கு எதிராக கடுமையாக பதிலளித்துள்ளார். எடப்பாடி அருகே பெரிய சோரகையில் உள்ள சென்றாய பெருமாள் கோயிலில் தேர்தல் பரப்புரை வாகனங்களுக்கு சிறப்பு பூஜை செய்து ஊடகங்களிடம் பேசிய அவர், அதிமுகவுக்கு 2 கோடி தொண்டர்கள் உள்ளனர். அத்தகைய பெரிய இயக்கம் குறித்து ஊடகங்கள் கேள்வி எழுப்பும் போது அதற்கேற்ற அளவிலான மதிப்பும் நிதானமும் இருக்க வேண்டும் என தெரிவித்தார். டிடிவி தினகரன் அவர்களை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான விமர்சனங்களை தினகரன் செய்து வருகிறார். யாராவது அவரை ஆதரிப்பார்கள் என்று நினைத்தார். ஆனால் யாரும் ஆதரிக்கவில்லை. அதனால் இப்போது இப்படி வார்த்தைகளை கக்கிக் கொண்டு வருகிறார் என்று கடுமையாக விமர்சித்தார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது தொடங்கி இன்று வரை சிலர் அதிமுகவை பற்றியே விமர்சித்து வருவதாகவும், திமுக தலைமையில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல கட்சிகள் சேர்ந்து கூட்டணி அமைத்துள்ளன. அந்த கூட்டணியில் உள்ளவர்களே அதிமுக குறித்து பேசுவதற்கு என்ன தகுதி என்று கேள்வி எழுப்பினார். அதிமுக கூட்டணி அமைக்கும் நேரம் தேர்தல் அறிவிப்புக்கு பிறகுதான் தீர்மானிக்கப்படும் என்றும், தற்போது எந்த கட்சியும் அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் சுதந்திரமாக செயல்படுகிறது என்றும் அவர் கூறினார். அதே நேரத்தில் தான் திமுக தலைமையில் உள்ள கூட்டணியில் சுதந்திரம் இல்லை. காங்கிரஸ் கட்சியிலேயே பலர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டனர். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அதிக இடங்கள் வேண்டும், ஆட்சிக்கு பங்கு வேண்டும் என கோரிக்கை வைக்க ஆரம்பித்துள்ளது. இதனால் திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டிக்காட்டினார். இறுதியாக நயினார் நாகேந்திரனின் தேர்தல் பிரச்சாரம் இன்று துவங்குவதாகவும், அதில் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள் என்றும், அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். அதிமுக தலைமை தெளிவாக தெரிவித்திருப்பது, நாங்கள் எங்கள் பாதையில் உறுதியாக இருக்கிறோம். தேவையில்லாத விமர்சனங்கள் எங்களை சிதைக்க முடியாது என்பதையே. அதிமுகவை உடைக்க பிளக்க எத்தனையோ சதி செய்து பார்த்தார்கள். ஆனால் அதை அதிமுக தொண்டர்கள் முறியடித்தனர். அதிமுக உழைப்பால் உயர்ந்த கட்சி, தொண்டர்களால் உருவான கட்சி. அதிமுகவை யாராலும் அசைக்க முடியாது. அத்தனை தொண்டர்களும் அதிமுகவை தாங்கி பிடித்து கொண்டுள்ளனர். அதிமுகவுக்கு எவ்வளவோ சோதனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவை அத்தனையும் அதிமுக தொண்டர்களால் தூள் தூளாக்கப்படும். இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறினார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.